இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. ஈவினிங்காக நானும் ஸ்ரீ பாப்பா மட்டும் கிளம்பி இன்றைக்கி கார்த்திகைன்றனால பக்கத்தில் இருந்த ஒரு குமரன் கோயில் தான் போயிருந்தோம். இது எங்கள் ஊரில் இருக்க ஒரு சின்ன முருகர் கோயில் தான். போயிட்டு முருகர் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு பிரகாரம் சுற்றி வந்துட்டு இருந்தோம். ஸ்ரீ பாப்பா செம்ம ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. வெளியே கூப்பிட்டு வந்தாலே பயங்கர ஹாப்பி ஆகிடுவா அவ. கோயில் ஃபுல்லாக இந்த மாதிரி மண் கொட்டி வச்சுருந்தாங்க, நல்லா ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி மாரியம்மன் கோயில் போயிட்டேன். பக்கத்துலேயே தான் இருக்குது மாரியம்மன். சரி அம்மாவை இன்றைக்கி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மாரியம்மன் கோயில் போயிட்டு அங்கே நல்லா சாமி கும்பிட்டுட்டு அங்கேயும் பிரகாரம் சுற்றி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து நானும் காவியா ஸ்ரீ பாப்பாலாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக மணி 7 ஆணுச்சு. அங்கேருந்து வந்து பெருமாள் கோயில் கிளம்பிட்டேன். அதுக்கும் பக்கத்துலேயே தான் பெருமாள் கோயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வைகுண்ட ஏகாதசின்றனால கோயிலில் நிறைய வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. போய் பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம் கொடுப்பாங்க கொடுப்பான்னு உட்காந்து தான் கடைசி வரைக்கும் பிரசாதம் கொடுக்கவே இல்லை. சரின்னு சாமியை பார்த்துட்டு கிளம்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.